நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாது ஃபில் குர்ஆனில் அலீம் ஃபில் குர்ஆனில் மஜீத். நம்மை முஸ்லிமாக முஃமினாக பிறக்கச் செய்திருக்கின்றான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி உம்மத்திலே நம்மை பிறக்கச் செய்திருக்கின்றான்.
அன்னவருடைய உம்மத்திலே
இன்னும் இந்த புனிதம் நிறைந்த ஆறாவது ரமலானுடைய இரவிலே ரமலான் நோன்பை நோற்றக்கூடியவர்களாகவும் நோற்றவர்களாகவும் இருந்து கொண்டிருக்கின்றோம். சகோதரர்களே, நாம் இன்றைக்கு காண இருக்கும் தலைப்பு இஸ்லாத்தில் இறை நேசர்களும் தரீக்கத்தும் என்ற இந்த தலைப்பிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். சகோதரர்களே, இறை நேசர்களை பற்றி அல்லாஹு ஜல்லஷானு வத்தாலா தனது திருமறையிலே கூறி காட்டும் பொழுது, அலா இன்ன அவுலியா அல்லாஹிலா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹுதனூன் அல்லதீன ஆமனு கானு யத்தகூன் என்பதாக தனது திருமறையிலே அல்லாஹு ஜல்லஷானு வத்தாலா கூறி காட்டுகின்றான். அலா நிச்சயமாக அறிந்து கொள்ளுங்கள், இன்ன நிச்சயம், அலா இன்ன அலா இன்ன நிச்சயமாக என்னுடைய இறை நேசர்கள் ஆகிறவர்கள், அலா இன்ன அவுலியா என்னுடைய இறை நேசர்கள் ஆகிறவர்கள், லா ஹவுஃபுன் அவர்கள் எந்த விதமான பய பயப்படவும் மாட்டார்கள், அலைஹி வலாஹும் யஹுதனூன் அவர்கள் சஞ்சலப்படவும் மாட்டார்கள் என்பதாக அல்லாஹு தனது திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அப்படி என்று சொன்னால் அவர்கள் வாழ்க்கையிலே எதை பின்பற்றினார்கள், எதை பின் துயர்ந்தார்கள் என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னோருடைய வாழ்க்கையை அடி பிறழாமல் ஒழுகி ஒழுகி வாழ்ந்தார்கள். சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே, இன்றைய காலகட்டத்திலே நாம் எவ்வாறாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கண்டதே கோலம், கண்டதே காட்சி, கொண்டதே கோலம் என்பதாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இறை நேசர்கள் தன்னுடைய பாதையை தரீக்கத் என்பதாக அமைத்து கொண்டார்கள். அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்று சொன்னால், அல்லாஹுவை அடையக்கூடிய விஷயத்திலே அல்லாஹுவை முழுமையாக அல்லாஹுவின் பக்கம் தன்னை தன்னை ஆட்படுத்தி கொண்டார்கள், தன்னை பனாவாக்கி கொண்டார்கள். அரபியிலே சொல்ல போக வேண்டும் என்று சொன்னால் தன்னை பனாவாக்கி கொண்டார்கள் அல்லாஹுவின் பக்கம். அப்போ அவர்களுடைய வாழ்க்கை எவ்வாறாக இருந்தது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை பின்துயரக்கூடிய வாழ்க்கையாகவும் அல்லாஹுவை அடையக்கூடிய வாழ்க்கையாகவும் இருந்தது இறை நேசர்களுடைய வாழ்க்கை, தரீக்கத்துடைய வாழ்க்கை. இன்றைக்கு தரீக்கத்துவாதிகளை பார்த்து சிலர்கள் விஷமத்தனமான செயல்கள், விஷம்பத்தனமான சொற்களை கொண்டு பரப்புகின்றார்கள். அவர்கள் அவர்களை பார்த்து ஷிர்கு வைக்குகின்றார்கள் என்பதாக. இவர்களுக்கு ஷிர்கு என்றால் என்னவென்றே விளங்கவில்லை சகோதரர்களே. அதனால் தான் எதை பார்த்தாலும் ஷிர்கு ஷிர்கு என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு முழுமையாக நாம் விளக்கம் பெற வேண்டும் என்று சொன்னால், இறை நேசர்களிடத்திலே வந்து நாம் கேட்டோம் என்று சொன்னால் இதற்கு அழகான முறையிலே நமக்கு சொல்லி காட்டுவார்கள். எது ஷிர்கு எது என்பதை நமக்கு அழகான முறையிலே தெல்ல தெளிவான முறையிலே நமக்கு விளக்கி காட்டுவார்கள் சகோதரர்களே. ஏனென்று சொன்னால் நாம் இன்றைக்கு சிலர் எப்படி இருக்குகின்றார்கள் என்று சொன்னால் தன்னின் பக்கம் ஆட்களை ஈர்க்க ஈர்க்க வேண்டும், தன்னின் தன்னுடைய சொல்லிற்கு கட்டுப்பட வேண்டும், தன்னுடைய தனக்கு பின்னால் ஒரு கூட்டம் வளர வேண்டும், வர வேண்டும், தான் வளர வேண்டும் என்பதாக இன்றைக்கு நினைத்து கொண்டு தரீக்கத்துவாதிகளையும் இறை நேசர்களையும் பழிச்சொல் சொல்லக்கூடியவர்களாக, விசம்பத்தனமான சொற்களை சொல்லக்கூடியவர்களாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் சகோதரர்களே. ஏனென்று சொன்னால் இறை நேசர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்று சொன்னால் இரவும் பகலும் அல்லாஹுவின் பக்கம் முகத்தாஜாக கூடியவர்களாகவே வாழ்ந்தார்கள். இரவும் பகலும் அல்லாஹுவின் பக்கம் முகத்தாஜாக கூடியவர்களாகவே வாழ்ந்தார்கள் சகோதரர்களே. இன்னும் அல்லாஹு ஜல்லஷானுஹு வ தஆலா தனது திருமறையிலே கூறி காட்டும் பொழுது கூனு மா சாதிக்கீன் என்பதாக, நீங்கள் உண்மையாளர்களுடன் ஆகியிருங்கள் என்பதாக அல்லாஹு தனது திருமறையிலே கூறி காட்டுகின்றான். அப்போ உண்மையாளர்கள் என்றால் யார் என்பதை நாம் விளங்கக்கூடிய விஷயத்திலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இறை நேசர்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள், குத்துபுமார்கள், இவர்கள் தான் இறை நேசர்கள். இவர்களின் இவர்களுடன் நாம் இருந்தோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை பிரகாசிக்கும், நம்முடைய வாழ்க்கை பிரகாசிக்கும் பிரகாசிக்கும் சகோதரர்களே. நாம் இன்றைக்கு மற்றவர்களின் மற்றவர்கள் மற்றவர்கள் இனிக்க இனிக்க சொல்வார்கள், எதை வேண்டுமானாலும் சொல்லி நம்மளுடைய மூளையை மடையடிப்பார்கள். ஏன்? அவர்களுக்கு தேவை என்ன? பொருளாதாரம், துன்யாவுடைய தான் ஒரு பெரிய ஆள் என்பதாக காட்டிக்கொள்ள வேண்டும், தனக்கு பின்னால் ஒரு கூட்டம் வர வேண்டும். ஆனால் எந்த ஒரு இறை நேசர்களுடைய வாழ்க்கை வரலாறை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னாலும் சரியே, அவர்கள் தன்னின் தன்னின் பக்கம் ஒரு கூட்டம் வர வேண்டும் என்பதை அவர்கள் என்றைக்கும் விரும்பியவர்களாக வாழவில்லை சகோதரர்களே. அல்லாஹுவின் பக்கம் தன்னை ஆட்படுத்தி கொண்டார்கள், அல்லாஹுவின் பக்கம் தன்னை பணாவாக்கி கொண்டார்கள் சகோதரர்களே. அதன் காரணமாகத்தான் அவர்களை அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா துன்யாவிலும் சரி ஆகிரத்திலும் சரி அந்த இறை நேசர்களை கண்ணியப்படுத்தி வைத்திருக்கின்றான் சகோதரர்களே. இன்றைக்கு நாம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு காலம் இருந்தது, இறை நேசர்களிடத்திலே போய் முறையிடுவோம், அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா கொடுப்பான். ஆனால் நம்முடைய ஈமான் எப்படி இருக்க வேண்டும்? தருவது அல்லாஹு தான் என்பதாக நம்முடைய ஈமான் இருக்க வேண்டும் சகோதரர்களே. இதைத்தான் இறை நேசர்கள் தன் தன்னை முற்படுத்தவில்லை, அல்லாஹுவையும் அல்லாஹுடைய ரசூலையும் முற்படுத்தினார்கள் சகோதரர்களே. தன்னை என்றைக்கும் எந்த ஒரு இறை நேசர்களும் முற்படுத்தி வாழ்ந்ததாகவோ வாழ்க்கை வாழவே இல்லை சகோதரர்களே. நாம் அவர்கள் அல்லாஹுவையும் அல்லாஹுடைய ரசூலையும் முற்படுத்தினார்கள் சகோதரர்களே. அதன் காரணமாகத்தான் அவர்கள் ஜொலித்தார்கள் சகோதரர்களே. இன்றும் இன்னும் அவர்களுடைய வாழ்க்கை ஜொலி, இறை நேசர்களுடைய வாழ்க்கை ஜொலித்ததற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ்வின் பக்கம் தன்னை ஆர்ப்படுத்திக் கொண்டார்கள். தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை அவர்கள் முழுமையாக விளங்கி மக்களுக்கு மத்தியிலே அதை எட்டி வைத்தார்கள் சகோதரர்களே. அதன் காரணமாகத்தான் அவர்களை அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா துன்யாவிலே வாழும் காலத்திலும் சரி, ஆ கபரிலும் சரி, ஆகிரத்திலும் சரி, அவர்களை அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா ஜொலிக்க வைத்துக் கொண்டிருக்கின்றான் சகோதரர்களே. ஏன்? அவர்கள் காலமெல்லாம் அல்லாஹுவின் பக்கமும் அல்லாஹுவின் ரசூலின் பக்கமும் தன்னை இணைத்துக் கொண்டார்கள். தன்னுடன் வரக்கூடிய மாணவர்களையும் அப்படியே அவர்கள் ஆக்கி கொண்டார்கள் சகோதரர்களே. நாம் சிந்திக்க கடமைப்பட்டவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய சூழலிலே நாம் இறை நேசர்களை அண்டி வாழக்கூடியவர்களாக, இறை நேசர்களை பற்றி வாழக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும் சகோதரர்களே. ஏனென்று சொன்னால் அல்லாஹு தாலா தன் திருமறையிலே சொல்லி காட்டுவதை போல் கூனு மா சாதிக்கீன், சாதிக்கீன்களுடன் நீங்கள் ஆகியிருங்கள் என்பதாக அல்லாஹு தனது திருமறையிலே கூறி காட்டுகின்றான். இன்னும் நிறைய இடங்களிலே இறை நேசர்களை பற்றி அல்லாஹு ஜல்லஷானு தாலா தனது திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான் சகோதரர்களே. அதை பற்றி பிடித்து நாம் எதை பற்றி பிடித்திருக்கின்றோம்? குரான் அல்லாஹ்வுடைய கலாமுல்லாவை பற்றி பிடித்திருக்கின்றோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஹதீஸ் வாழ்க்கையை பற்றி பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் இறை நேசர்களை நாம் பற்றி பிடிக்க வேண்டும் சகோதரர்களே. அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி பிடிக்க வேண்டும் சகோதரர்களே. அவர்களுடைய சொல் செயல் எல்லாமே அல்லாஹ்வின் பக்கம் முஹ்தாஜானவர்களாகவே இருப்பார்கள் சகோதரர்களே. அப்படிப்பட்டவர்கள் தான் இறை நேசர்கள். அந்த இறை நேசர்களை நாம் பற்றி பிடித்து கொண்டோம் என்று சொன்னால், அந்த இறை நேசர்களை நாம் பற்றி பிடித்து கொண்டோம் என்று சொன்னால் துன்யாவும் நமக்கு இலகுவாக கிடைத்துவிடும், கபரும் நமக்கு இலகுவாக ஆகிவிடும், ஆகிரத்தும் நமக்கு இலகுவாக ஆகிவிடும் சகோதரர்களே. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும் சகோதரர்களே. இன்றைக்கு எவ்வளவோ பேர்கள் இருக்கின்றார்கள். நான் முன்பு சொன்னது போலத்தான் அவர்கள் தனக்கு பொருளாதாரம் கிடைக்க வேண்டும், தன்னின் பக்கம் ஒரு கூட்டம் வர வேண்டும் என்பதற்காகவே மக்களை மடையடித்து மக்களை தன்னின் பக்கமும் தன்னின் சொல்லின் பக்கமும் இழுக்குகின்றார்கள். நேற்று ஒன்று சொல்லுவார்கள், நாளை ஒன்று சொல்லுவார்கள், நாளான்னைக்கு ஒன்று சொல்லுவார்கள் சகோதரர்களே. இவர்களுடைய வாழ்க்கை, இவர்களுடைய வாய் சுத்தம் கிடையாது, இவர்களுடைய வாழ்க்கையும் சுத்தம் கிடையாது சகோதரர்களே. யாரை நாம் பின்பற்றி பின்பற்ற வேண்டும், யாரை நாம் அண்டி வாழ வேண்டும் என்பதை நாம் முற்றிலுமாக விளங்க வேண்டும் சகோதரர்களே. அல்லாஹு ஜல்லஷானுஹு வ தஆலா நமக்கு சிந்திக்கக்கூடிய ஒரு ஆற்றலை தந்திருக்கின்றான் சகோதரர்களே. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நல்லடியார்களாக, இறை நேசர்களை நேசித்து அவர்களுடன் அண்டி வாழக்கூடியவர்களாக, அவர்களின் சொல் செயல்படி நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக நாம் அனைவர்களையும் அல்லாஹு ஜல்லஷானுஹு வ தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.